இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு நினைக்க ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து நம்ம வந்து கடையில் வாங்கி பசங்களுக்கு கொடுக்காம நம்ம வீட்லேயே வச்சு ஒரு அவுள் வச்சு ஒரு மிக்சர் தான் பண்ண போகிறோம். அவுள் மிக்சர் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளான கொஞ்சம் பொருளை வச்சு வீட்லேயே செஞ்சிடலாம். இந்த இதை வந்து எப்படி ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா Akka Samayal arai வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வந்து வீடியோ வந்து இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வீடியோ, ஸ்வீட் வீடியோ, இந்த மாதிரி நிறைய இதை வந்து எப்படி சிம்பிளாக எப்படி ஈஸியாக செய்யலாம், டேஸ்டியாக செய்யலாங்கிறத வந்து இந்த வீடியோவில் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். இதை வந்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த அவல் மிக்சரை செய்கிறத எப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. மிக்சர் செய்கிறதுக்கு தேவையான பொருளை வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அவல் வந்து இந்த மாதிரி தட்டையாக ரொம்ப மெல்லீஸாக இருக்கிற அவல் வந்து வெள்ளை கால் கிலோ எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப்பு அளவு, அளவுன்னு சொன்னோம்னா கால் கிலோ. இந்த வேர்க்கடலை வந்து இதில் கால் கப்பு, இந்த கப்பால் கால் கப்பு எடுத்த அளவு எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை அதே கால் கப்பு. தேங்காய் வந்து கொப்பரை தேங்காயாக இருந்ததுன்னாக்கி ஒரு ரெண்டு மூணு பத்தை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக மெல்லிசாக இந்த மாதிரி இது பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொப்பரை தேங்காய் நான் கடையில் வாங்கலை, நான் வீட்லேயே நல்லா காஞ்ச தேங்காய் இருந்தது, அந்த தேங்காயை தான் நான் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு வந்து உங்கள் இது மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல்லை வந்து சும்மா தொலியெல்லாம் எடுக்கல, தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒன்றரை ஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சமாக வந்து சர்க்கரையை வந்து கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கிட்ட அளவு கிட்ட இருக்கும். இதுதான் தேவையான பொருள். இதை வந்து வறுத்துட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். மிக்சர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நல்லா கடாயை வந்து நல்லா சூடு பண்ணிட்டேன். சூடு பண்ணிவிட்டு அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கணும். ஸ்லோவாக வச்சுட்டு அப்படியே மெதுவாக நல்லா மொறு மொறுன்னு ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து விடணும். அந்த இது வந்து அவளை வந்து நம்ம உடச்சோன்னு சொன்னோம்னா அன்னைக்கு நல்லா உடப்படணும், அந்த அளவுக்கு நொறுங்கி வரணும், அந்த அளவுக்கு வறுபட்டணும். அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சு எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட மேலேயே ஆகும், வறுத்து விட்டுறலாம். நல்லா வறுபட்டுருக்கு. இந்த வாயில் சாப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னோம்னா நல்ல மொறு மொறுன்னு நல்ல இதுவாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம வந்து இப்போ அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு நான் ஒரு பிளேட்டில் வந்து இதை கொட்டிடுறேன். இப்போ வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு நல்ல எண்ணெய் சூடாகிட்டுது. நான் இப்போ வந்து இந்த தேங்காயை வந்து கட் பண்ணி வச்சிருந்த தேங்காயை வந்து உள்ளே சேர்த்துறேன். இப்போ வந்து வேர்க்கடலையை சேர்த்துறேன். தேங்காய் வந்து நல்லா இந்த இந்த அளவுக்கு செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு செவந்து வந்தோடனே வேர்க்கடலையை சேர்த்துடலாம். வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுபடணும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டுருவோம். நான் ஏற்கனவே பச்சை வேர்க்கடலை தான், ஆனால் அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சு மெதுவாக வறுத்து விட்டுறலாம். வறுபட்டு வந்தோடனே இப்போ பொட்டுக்கடலையை சேர்த்தலாம். வந்து நான் போட்டு கொஞ்ச நேரம் தான் ஆயிருக்கு. அதோடையே இந்த முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையுமே இது உள்ளே சேர்த்துடலாம். இதுவும் சேர்ந்து வறுபட்டு வறுபட்டு வந்துடும்.
இந்த எல்லாமே நல்லா வறுபட்டு கலரே மாறி வந்திருக்கும். கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா கலர் மாறி நல்லா செவந்து வந்துருச்சு. நல்லா வாயில் போய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா நல்லா எல்லாமே மொறு மொறுன்னு இருக்குது. இந்த டைமில் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயம். நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வாயில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேணால் இன்னொரு கொஞ்சம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்படியே உள்ள சே இது பண்ணிடுவோம். அடுப்பை வந்து இந்த டைமில் ஸ்லோவாக ஆக்கிடுங்க. இதில் வந்து கொஞ்சமாக சுகரை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்படி ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் கொஞ்சம் போகிற அளவுக்கு அப்படி லைட்டாக பெரட்டி சேர்த்துட்டு நல்லா அப்படி கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. எனக்கு வந்து கொஞ்சம் சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் திருப்பியும் நான் ஒரு ஸ்பூன் கிட்ட சுகர் சேர்த்துக்கிட்டேன். சுகரோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா கூட கொஞ்சம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்போது ஒரு உப்பு, காரம், ஒரு ஸ்வீட்டோட முந்திரி பருப்பு எல்லாம் வாயில் கடிப்படும் போது மிக்சர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். Mixture ready. இந்த மிக்சர் எப்படி செஞ்சோங்கிறத பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சு எடுத்துடலாம். இது மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அவுளை வச்சு ஒரு மிக்சர் செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.